அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாரநாதனின் வலு. ஒரு கிரகத்திற்கு நட்சத்திரம் கொடுத்த நட்சத்திர அதிபதியின் வலுவை பொறுத்து அவங்களோட தொழிலோட வேலையோட முன்னேற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு துலா லக்னம், ஆறில் சூரியன் நிற்கிது. சூரியன் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு வச்சுக்கலாம். ஸோ சூரியனோட தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது அப்படின்னா ஆறாம் இடத்து வேலை நடக்க போகுது. நீங்கள் ஒரு வேலைக்கு போக போகிறீங்க, அப்படி இல்லைன்னா ஒரு சர்வீஸை தொழிலாக பண்ண போகிறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கடன் வரப்போகுது, அல்லது நோய் வரப்போகுது, இல்லை ஒரு சண்டை சச்சரவு வரப்போகுது, கவர்மெண்ட் வேலைக்கு அரசாங்க ஊதியத்துக்கு முயற்சி பண்ண போகிறீங்க. இந்த வேலைகளில் ஏதோ ஒன்று நடக்க போகுது சூரிய தசையிலையோ புத்தியிலையோ. அப்போது இப்போ சொன்ன எல்லா விஷயங்களும் எப்படி நடக்கும், யாரால் நடக்கும், எந்த தேதிகளில் நடக்கும், யாரோட ஹெல்ப்பில் நடக்கும், இந்த மாதிரி சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் காலத்தையும் நபர்களையும் சொல்கிறது சாரநாதன் தான். இப்போது சூரியன் ஆறாம் அதிபதி சாரத்தில் மூணு ஆறாம் அதிபதி சாரத்தில் சூரியன் இருக்குது. ஸோ ஆறாம் இடமும் மூணாம் இடமும் இவரோட அரசாங்க வேலைக்கு, இவரோட கடனுக்கு, இவரோட வேலைக்கு அல்லது இவரோட சர்வீஸ்க்கு துணையாக நிற்க போகுது. ஸோ குரு சாரத்தில் இருக்கிறதுனால குரு சார்ந்த நபர்கள், குரு சார்ந்த பொருள்கள், குரு சார்ந்த இடங்கள், குரு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிற வேலைக்கு உறுதுணையாக இருக்க போகுது, அல்லது உங்களுக்கு வரப்போகிற நோய்க்கு உறுதுணையாக இருக்க போகுது, அல்லது உங்களுக்கு வரப்போகிற கடனுக்கு உறுதுணையாக இருக்க போகுது. ஸோ ஆறாம் இடத்துல இருக்க சூரிய தசையினால் புத்தியினால் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதோ அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறது இந்த குரு தான். இப்போது ஆறாம் இடம் கடனா, இப்போ நீங்கள் ஒரு கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா குருவோட ஸ்தானத்தில் இருக்க ஒரு நபர்னால உங்களுக்கு அந்த கடன் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு நோய் வருது, குருவோட நோய்கள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா குருங்கிறது கல்லீரை குறிக்கும், இதயத்தை குறிக்கும், வயிறை குறிக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல நோய் வரப்போகுது. ஸோ இப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பாவத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து என்ன நடக்கும்ன்றது இருக்குது. அது எப்படியெல்லாம் நடக்கும், யாராலெல்லாம் நடக்கும், எப்பெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது சாரம் கொடுத்தவனோட, அதாவது நட்சத்திரநாதனோட வலிமையை பொறுத்து தான் நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு குரு நல்ல நிலைமையில இருக்குது அப்படின்னா கடன் நல்லா கிடைக்கும், வேலை நல்லா கிடைக்கும், ரெக்கமெண்டேஷன் நல்லா கிடைக்கும், நோய் வாய்ப்படாமல் நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே குரு வந்து பாதிக்கப்பட்டுருச்சு, ஒரு அஸ்தங்கமாயிருச்சு, இல்லை வக்கரமாயிருச்சு, இல்லைன்னா ராகு கேதோட நெருங்கி இருக்குன்னா சூழ்நிலை சரியில்லாமல் அமைய போகுது, ஹெல்ப் பண்ணுறவங்க ஏமாற்ற போகிறாங்க, கடன் வாங்குற போகிற இடத்துல ஏமாற்ற போகிறாங்க, நம்பிக்கை துரோகம் நடக்க போகுது, இல்லைன்னா ஒரு நோய் வரப்போகுது, இல்லைன்னா நோய்களுக்கு ராகு கேதுங்கிறது அதிநவீன சிகிச்சைகள். ஸோ அதிநவீன சிகிச்சையை நோய்க்காக எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இப்படி நீங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கு குரு நிற்கிற இடமும் குருவோட அது ஆதிபத்தியமான மூணு ஆறு இந்த பாவங்களும் ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ இப்போ தொழிலில் எப்படி முன்னேறலாம் அப்படின்னா உங்களோட தசாநாதனோட நட்சத்திரம் என்னன்னு பாருங்கள். அது சம்மந்தப்பட்ட என்வரான்மெண்ட்டில் தான் நீங்கள் பயணிச்சுக்கிட்டு இருப்பீங்க.
அப்படி இல்லைன்னா பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது, அந்த கிரகத்துக்கு எந்த சாரம் இருக்குது, அந்த சாரநாதனோட என்வரான்மெண்ட்டில் தான் நீங்கள் பயணிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா பத்தாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லைன்னு வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் பத்தாம் அதிபதி எந்த ஸ்டாரில் இருக்கோ அந்த ஸ்டாரோட சூழ்நிலை தான் நீங்கள் பயணிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் பயணப்படுற சூழ்நிலையை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். அந்த சூழ்நிலை எப்படி அமைய போகுதுங்கிறத ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயாராகிக்கலாம், ப்ரிப்பேர் ஆகிருக்கலாம், முன்னெச்சரிக்கையாக என்னென்ன பண்ணணுமோ பண்ணியிருக்கலாம். இப்போ நமக்கு ஒரு குரு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, இப்போ சொன்ன ஜாதகத்திலே பாருங்கள், ஆறாம் அதிபதி குரு பாதிக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கலாம். நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் வாங்க போகிறோம் அப்படின்னா அவர் ஏமாற்ற போகிறாருன்னு அர்த்தம். ஸோ நம்ம கடன் வாங்குற இடம் ஏமாத்துகிற இடமா இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு கடன் வராமல் எவ்வளோக்கு எவ்வளோ ஓட்ட முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ வாய் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போக முடியுமோ அந்த அளவு போய்க்கணும். இல்லை குரு பாதிக்கப்படாமல் நல்லா இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறோன்னா குரு மாதிரி இருக்கிற, வழிகாட்டுதல் மாதிரி இருக்கிற ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவர் ரெக்கமெண்டேஷன் மூலிமா நம்ம அந்த வேலையை வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி சாரத்தோட வலிமையை, கேரக்டரை, சுற்றுச்சூழலை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம தொழிலில் வேலையில் முயற்சி பண்ணோம்னா தாராளமாக நமக்கு பெரிய ஏமாற்றுதலோ இல்லை பெரிய நஷ்டங்களோ இல்லாமல் முன்கூட்டியே அதை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல விதமாக தொழிலை அல்லது வேலையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சாரநாதன் நல்ல நிலைமையில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நன்றி.